மேஷம் முதல் மீனம் வரை செவ்வாய் உடன் சேரும் கிரகங்கள் தரும் பலன்கள். செவ்வாய் சந்திரன் சேர்க்கை. செவ்வாய் உடன் சந்திரன் இணையும் போது சந்திர மங்கள யோகம் ஏற்படும். இதனால் பூமி மூலமாக சந்தோஷங்கள் ஏற்படும். சகோதரர்கள், உத்தியோகம், தொழில்கள் மூலம் சந்தோஷங்கள் ஏற்படும். உடல் பலம் பெறும். செவ்வாய் புதன் சேர்க்கை. செவ்வாய் உடன் புதன் இணைந்தால் கல்விகாரகனான புதனும் உத்தியோககாரகன் ஆன செவ்வாயும் இணைந்தால் படிக்கும் போதே வேலை கிடைக்கும் நிலை உண்டாகும். இதனால் சிலருக்கு படிப்பு தடைப்படலாம். சிலர் விளையாட்டுகளில் சிறப்பாக செயல்படுவார்கள். விளையாட்டு துறை மூலம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். செவ்வாய் குரு சேர்க்கை. நட்பு கிரகங்களான செவ்வாய் உடன் குரு சேர்ந்தால் அற்புதமான பலன்களை தரும். ஆனாலும் செவ்வாய் யாருடன் சேர்ந்தாலும் யுத்தம் செய்வார் என்பதால் ஆசிரியர்கள் உடன் பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த இணைவு குரு மங்கள யோகம் ஏற்படும். அரசில் செல்வாக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் சிறப்பான நிலையை அடைய முடியும். செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை. செவ்வாய் உடன் சுக்கிரன் இணைந்தால் ஜாதகர் கண்ட உடன் காதல், காம உணர்வில் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கலைகளை கற்றுக்கொண்டு சாதிக்கும் திறமை ஏற்படும். செவ்வாய் சனி சேர்க்கை. செவ்வாய் உடன் சனி சேர்வது என்பது வேலை செய்யும் இடங்களில் குளறுபடி ஏற்படலாம். மேலதிகாரிகள் உடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். இதனால் வேலைகள் பறிபோகும் நிலை உண்டாகலாம். செவ்வாய் ராகு சேர்க்கை. செவ்வாய் உடன் ராகு சேர்ந்தால் ராகு பலம் கூடும். இதனால் சொகுசான உத்தியோகம் கிடைக்கும். சகோதர வகையில் சூழ்ச்சிகள் ஏற்படலாம். இந்த அமைப்பு 10 மற்றும் 11ஆம் இடங்களில் இருந்தால் அபரிவிதமான செல்வம் ஏற்படும். செவ்வாய் கேது சேர்க்கை. செவ்வாய் உடன் கேது இணைந்தால் செய்யும் உத்தியோகத்தில் பாதிப்புகள் ஏற்படலாம். கேதுவுக்கு உரிய தொழில்களில் ஏற்படும் போது நன்மைகள் கிடைக்கும். வெளிநாடு வெளிமாநிலங்களில் செல்லும் போது நன்மைகள் கிடைக்கும்.